வணக்கம். Tamil tips for health YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்று நம்ம பார்க்க போகிறது ஆஸ்துமா வராமல் கட்டுக்குள் வைக்கும் இயற்கை மருந்து. இந்த குளிர்காலத்தில் ஆஸ்துமா இருமலினால் அவதிப்படுகிறீர்களா? இந்த ஒரு மருந்தை சாப்பிட்டு பாருங்கள். ஆஸ்துமா குணப்படுத்த முடியாத நாள்பட்ட பிரச்சனை. குளிர்காலத்தில் மிக அதிகமாகிவிடும். இதனால் மூச்சு விடாதபடி சளி நுரையீரல் முழுவதும் கட்டிக்கொண்டு சுவாசிப்பதில் பாதிப்பை தரும். இதற்கு ஆஸ்துமா அட்டாக் என்று பெயர். ஆனால் எப்போதுமே ஆஸ்துமா வராமல் கட்டுக்குள் வைக்க முடியும். இயற்கை வைத்தியத்தில் இது சாத்தியம். பக்க விளைவுகள் இல்லை. நோய் எதிர்ப்பு சக்தியை பலமாக்குகிறது. கிருமிகளை அழிக்கும். எப்படியான பார்க்கலாம். மருந்து தயாரிக்க தேவையானவை: உலர்ந்த திராட்சை பத்து கிராம், இஞ்சி தூள் பத்து கிராம், தேன் ரெண்டு டேபிள் ஸ்பூன், நெல்லிக்காய் பெரியது இரண்டு. தயாரிக்கும் முறை: ஒரு சுத்தமான பாத்திரத்தில் நீரை எடுத்துக் கொள்ளுங்கள். அதில் இந்த நெல்லிக்காயை போட்டு கொதிக்க விடவும். நெல்லிக்காயில் வெளிப்புறம் வேகும் வரை வைக்கவும். பின்னர் அடுப்பை அணைத்து நீர் ஆறிய பின் நெல்லிக்காயிலிருந்து விதைகளை நீக்கி அவற்றை அரைத்து கொள்ளுங்கள். அரைத்த நெல்லிக்காயில் இப்போது உலர்ந்த திராட்சையும் சேர்த்து அரையுங்கள். நன்றாக பேஸ்ட் போல் ஆனதும் அதனுடன் இஞ்சி தூளையும் கலந்து மிக்சியில் ஒரு சுற்று சுற்றுங்கள். பின்னர் இதனை ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். மருந்து ரெடி. தினமும் மூன்று வேளைக்கு ஐந்து கிராம் அளவு இந்த மருந்தை சாப்பிடுங்கள். இது சாப்பிடும்போது அதிக தாகம் எடுக்கும். ஆகவே வெதுவெதுப்பான நீரை அருந்துங்கள். இது ஆஸ்துமா இருமல் மட்டுமல்லாது நுரையீரல் மற்றும் சுவாசம் சம்பந்தப்பட்ட நோய்களிலிருந்து உங்களை காப்பாற்றும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற மேலும் தகவல்களுக்கு எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.